அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹஜ்ஜுக்கு போறவங்க நியத்துல எவ்வளவு கவனமாகவும் தெளிவாகவும் இருக்கணுமோ அதே மாதிரி தான் நான் இப்ப சொல்ல போற விஷயத்திலையும் அதை மறக்காம செஞ்சுட்டு போயிடணும். அது என்னன்னா தௌபா, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கறது. இந்த பாவ மன்னிப்பு கேட்கிற விஷயத்துல 3 நிபந்தனைகள் இருக்குது. ஒண்ணு, நாம செஞ்ச தவறுகளை நினைச்சு வருத்தப்படணும். ரெண்டாவது, இனிமேல் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதி ஏற்கணும். மூணாவது, அந்த தவறுகளை விட்டுறணும். இந்த 3 நிபந்தனைகளோட நாம நல்லபடியா குளிச்சு முடிச்சுட்டு அல்லது ஒது செஞ்சுட்டு தௌபாவுக்காக 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்ட்ட நம்மளுடைய பாவங்களை நினைச்சு, பாவங்கள் செஞ்சதை நினைச்சு அழுது வருத்தப்பட்டு துவா கேட்டு நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நம்மளுடைய பயணத்தை துவங்கணும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம தொழுகையில தப்பு பண்ணியிருந்தா, நோன்பு வைக்கிறதுல தப்பு பண்ணியிருந்தா, திக்ரு செய்யறதுல, குர்ஆன் ஓதுறதுல தப்பு பண்ணியிருந்தா இதை அல்லாஹ் நேரடியா மன்னிச்சிருவான். ஏன்னா இதெல்லாம் அல்லாஹ் சம்பந்தப்பட்டது. நம்மளால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா நாம அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருந்திருக்கலாம், சேர வேண்டியதை சேர்க்காம இருந்திருக்கலாம். நம்மளால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர் மன்னிக்காத வரைக்கும் நாம காபாவிலே போய் துவா கேட்டாலும் அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை, அந்த பாவங்களை மன்னிக்கவே மாட்டான். அதனால சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட நாம மன்னிப்பு கேட்டுட்டு, மன்னிச்சுக்குங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையில அப்படி நடந்து போச்சு அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு நம்மளுடைய பயணத்தை துவங்குறது ரொம்பவே நல்லது. அல்லாஹு தாலா நம்மளுடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.